அடுத்தது சமயமுரளி ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி ஆஹ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு. ஆஹ் முதல்ல என்னை பார்த்தது கணேஷ் டைரக்டர் அவர் தான். ஒரு அம்மா கேரக்டருக்கு அப்படின்னு கூப்பிட்டாங்க. தென் நான் போனேன். போன உடனே இந்த மாதிரி ஸ்டோரி அவுட்லைன் மட்டும் அந்த அம்மாவோட கேரக்டர் பற்றி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் உடனே ஓகே சொன்னேன். அண்ட் அவருக்கும் என்னுடைய நன்றி. ஆஹ் இந்த இந்த படம் இந்த என்னுடைய சீன்ஸ் எல்லாம் பண்ணுறச்ச சமயமுரளி சார் வந்து கூட நின்று ரொம்ப என்கரேஜ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி ஆஹ் இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சஜஷன்ஸும் கொடுத்தாரு. அதே சமயத்தில் கணேஷ் சாரும் எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்ன்ட்டு லைக் அவங்க சஜஷன்ஸ் கொடுத்தது எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் என்னுடைய என்னுடைய டேலண்ட்டை என்கரேஜ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. நிச்சயமாக இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா கணேஷ் சாரை பார்க்கும்போது எனக்கு வந்து இவர் தான் இந்த கேரக்டர் பண்ணியிருக்காரா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவ்வளோ அழகாக அந்த கேரக்டரை திருநங்கையா பொட்ரே பண்ணியிருக்கிறார். அவர் சூப்பர்பாக பண்ணியிருந்தாரு. அவரோட கூட நடிக்கிறது வந்து நான் இத்தனை படங்கள் பண்ணியும் இத்தனை சீரியல்ஸ் பண்ணியும் நான் வந்து இந்த கேரக்டர் அவர் அவரோட பண்றது வந்து நான் ரொம்ப சின்னவளா நினைச்சேன். ஏன்னா அவ்வளோ அழகா அவர் பொட்ரே பண்ணியிருந்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு திருநங்கையா வந்து அவ்வளோ அழகா அவர் இன்ச் பை இன்ச் அந்த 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 அசைவுகள் எல்லாமே ரொம்ப அழகா அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவரோட பண்றதுக்கு. Thank you Ganesh sir for giving me this opportunity and thank you Samayamurali sir for giving me this opportunity. என் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். நீங்க எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களை இந்த இந்த படத்தை வந்து எங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்கணுன்றத உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை அளித்து அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக வாய்ப்பு கொடுத்த Samayam Murali sir and producer Ram Prakash சாருக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். எடிட்டர் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டராக டிரான்ஸ்மிஷன் வந்து காலமும் சூழ்நிலையும் ஏற்படுத்துது. ஏன்னா நான் ஜோதின்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஸோ நானே டிஸ்ட்ரிபியூட் ஆக வேண்டிய கட்டாயம். ஸோ அந்த படம் எனக்கு நிறைய பாடம் சொல்லி கொடுத்துச்சு. எப்போவுமே brother please brother please brother two two minutes two minutes brother. இங்கே வந்து பெரிய வேக்யூம் இருக்குது. அதாவது சினிமாவே பூதாகரமாக இருக்குது. இங்கே டிஸ்ட்ரிபியூஷனில் என்ன நடக்குதுன்னு தெரில, வியாபாரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரில.
எந்த தொழிலும் வந்து தோக்காது, தொழில் பண்ணுறவன் தான் தோப்பான். தோக்கிறதுக்கு காரணம் தொழில் பண்ண தெரியல, இல்லை கற்றுக்கலன்னு அர்த்தம். ஸோ நான் கற்றுக்காம டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி கற்றுக்காம ப்ரொடியூஸ் பண்ணேன். அது எனக்கு நிறையா பாடம் சொல்லி கொடுத்துச்சு. அது பாடத்தை கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. சினிமாவில் எடிட்டராக சம்பளமே வராது. அதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நானே ப்ரொடியூஸ் பண்ணி மொத்த காசையும் திரும்பி சினிமாவில் விட்டு ஒரு பாடம் கற்றுக்க வேண்டியதாச்சு. பாடம் கற்றுக்கிட்டதுனால நம்மள மாதிரி யார் யாரெல்லாம் தெரியாமல் இருக்காங்களோ தேடி தேடி போனேன். அப்படி தேடிட்டு இருக்கும்போது நான் கணேஷ் பார்த்தேன். ஒரு சாப்பாட்டு கடையில் பார்க்கும்போது ஒரு ட்ரெய்லர் காமிச்சார். எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங் ஆச்சு. பிரதர் என்ன பட்ஜெட் அப்படின்னு கேட்டால் அவர் சொன்ன பட்ஜெட் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஃப்ரேமுக்கு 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 உழைச்சி ஒரு நாலு வருஷம் அதுக்குள்ளேயே ஓடுனதை நம்ம அது ஈஸியாக இன்றைக்கி ஒரு செகண்டில் பார்த்துட்டோம். அது கதையாக உருவாகி இந்த கதை எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேட்டேன். எங்கள் அம்மாவோட சாவை நான் நேரடியாக கண்ணில் பார்க்கும்போது இந்த கதை உருவாச்சு பிரதர்னு எனக்கு ரொம்ப ஹாண்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா எல்லா கதைக்கு பின்னாடியும் அவ்வளோ காரணம் இருக்குது. யாருமே சார் சொன்ன மாதிரி இங்கே தோற்று போகிறதுக்காக படம் எடுக்கலை, நிறைய காரணங்கள். ஏன்னா ஒரே ஒருத்தவன் பண்ணால் பேட்மிண்டன் விளையாடுறோம், இல்லைன்னா அது விளையாடுனா ஒரே ஒருத்தர் விளையாடுறான், அது தனிப்பட்ட முயற்சி. இங்கே கூட்டு முயற்சியில் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் பண்ணுற மிஸ்டேக்னால பல காரணங்களால் ஒரு படம் மிஸ்டேக் ஆகுது. ஸோ இதெல்லாம் சரி பண்ணி இங்கே படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக சின்ன படங்களை, குறிப்பாக சின்ன படங்களை மாற்றுறதுக்காக தான் எஸ்விஆர் ஸ்டுடியோஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுது. இப்போ அஞ்சு படம் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அடுத்தடுத்து ரெடியாக இருக்குது. So thank you thank you so much. S V R ஸ்டுடியோஸோட tagline இது கனவை செதுக்கும் மாய தூரிகை. நிறையா இப்போ நான் ஒரு படம் ப்ரொடக்ஷனும் பண்ணிகிட்ருக்கேன். உட்காந்து எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு. ஓகே, போன படம் என்னெல்லாம் தப்பு பண்ண உட்காந்து ஒரு ரெண்டு வருஷமாக நோட் பண்ணி ஒரு இரநூறு கதை கேட்டுட்டு அடுத்து ஒரு படம் ப்ரொடக்ஷனும் பண்ணிகிட்ருக்கேன், டிஸ்ட்ரிபியூஷனும் அடுத்து பண்ணிகிட்ருக்கேன். So thank you thank you so much. மீ மீண்டும் அடிக்கடி சந்திப்போம். Thank you, thanks sir. உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் அடுத்தடுத்த படங்களுக்கும் தேவை. இந்த படங்களை நீங்கள் சைலண்ட்டாக சத்தமாக, இன்னும் பெரிய சத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. Thank you so much, thanks lot.
மன்னிக்கவும், அஹ், நாயகன் முரளி என்னோட நெருங்கிய நண்பர். அஹ், அவரோட ஆரம்ப காலத்திலிருந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன். மிகவும் திறமையானவர், அஹ், நல்ல ஆக்டர், நல்ல டான்சர். நீங்க தொடர்ந்து போராடுங்க. உங்களின் வெற்றியும் அங்கீகாரமும் தள்ளிதான் போயிருக்கிறது தவிர தவறி போகவில்லை. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள்.